பெட்ரோலுக்கு இரவு பகலா சாப்பிடாம இருந்து மயங்கி விழுந்தாங்க. எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, நெஞ்சு வலி வந்தெல்லாம். அப்ப அங்கன்னா கட்சி சார்பா யாருமே இல்ல, சுயாதீனமாக வந்தவங்க. ஆனா இன்னைக்கு ராஜபக்ச தரப்பு என்ன சொல்லுதுன்னா, 12 பேர், இந்த 12 பேரும் ஜேவிபி காரணங்க, பிளேட்டை மாத்துறானுங்க. வாய் இவங்க வாய் இவங்க உருட்டுன்னு சொல்லிட்டு பேசாடுங்க இருக்கதா இருக்கு.
தென்னிலங்கை நடிகர்களை விடவும் ஜனாதிபதி அனுரகுமார நன்றாக நடிக்கிறார். பெருந்தோட்ட லயன் அறைகள் ஒன்றுக்கு சென்று சாப்பிடும் காட்சி மட்டும் எடுக்கப்படவில்லை.
දකුණු ඉන්දියාවේ නළුව පරාදයි. ඔය වතුකරේ ලයින් එක කියලා කෑම කන ෆොටෝ එකක් ආවේ නෑ. ඒක අමතක වෙලා මං හිතන්නේ.
இப்ப இவங்களுக்கெல்லாம் பகுத்தறிச்சல் என்னன்னு சொன்னால், கனவேற பொலிட்டிக்ஸ் வந்து அப்படியே என்ன சொல்றது, கான்கிரீட் இல்ல இல்ல பங்குரோத் இல்ல, கான்கிரீட் போட்டு மூடுபடுது.
வங்குரோத்து அடைஞ்சிருச்சு. வங்குரோத்து மூடியாச்சு. ஒரு காக்காவை சுட்டு தொங்க போட்டா மத்த காக்கெல்லாம் பறந்து போயிருன்னு ஒரு கதையை விட்டாரு. அந்த கதை தான் கடைசியில இவங்க எல்லாம் வெளியே வந்து அங்க இருக்க எல்லாத்தையும் அடிச்சு துரத்துறதுக்கு காரணம்.
மெல்ல மெல்ல நடந்து வருகிறது, கணக்கா வந்து நிக்கும் வாசல்ல வருவாரு.
நடந்து வருது. வருவியா வரமாட்டியா வரலேனா உன் பேச்சிக்கா.
ஸ்ரீ காளிமாதா ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.
ஹலோ அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன கதை? நாட்டுல கன விஷயம் நடக்குது, நமக்கு தெரியல, ரகசியமா நடக்குது. ஆனா சில குற்றச்சாட்டுகளும் சொல்லப்படுது.
நடந்துகிட்டு இருக்கு.
அப்ப என்ன டில்சான், என்ன லேட்டஸ்டா என்ன போகுது அங்க ஊருக்கு?
லேட்டஸ்ட்னு சொன்னா இப்ப கொழும்பை பொறுத்த வரைக்கும் கொழும்பு மாநகர சபைய எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இங்க வசதியானவர்களும் வாழ்றாங்க, வசதி குறைந்தவர்களும் வாழ்றாங்க. அதிகமான பார்த்தா வசதி குறைந்தவர்கள் நடுத்தர வர்க்கத்தை தான் அதிகம். என்ன பிளட்ஸுகள்ல தோட்டங்கள்ல இங்க வாழ்க்கை அதிகம். ஆனா இவங்களுக்கெல்லாம் பல தேவைகள் இருக்கு. இப்படி ஒரு முக்கியமான தேவைக்கு இன்னைக்கு கொழும்பு மாநகர சபை ஒரு தீர்வை கொடுத்திருக்காங்க. அப்படி என்னன்னா, இப்ப ஒரு உயிரிழந்தா, அதாவது கொழும்பு மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கின்ற மக்களுக்கு தான் இந்த சலுகை. என்னன்னா, அவங்க குடும்பத்துல யாராவது யாரிடம் உயிரிழந்தா அவங்கள அடக்கம் பண்றதுக்கு, குறிப்பா பொரல்ல மயானம், மாதம்பட்டி மயானம், அப்படி பிரதானமா இருக்க மயானங்கள்ல வந்து இதுவரைக்கும் 10,000 ரூபாய் வரைக்கும் பணம் எடுக்கப்பட்டுச்சு. ஆனா இன்னையில இருந்து அவங்க அறிமுகப்படுத்துறாங்க, அது இலவசம் அப்படின்னு அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
வறுமை கோட்டின்களை இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா எல்லாருக்குமே கொழும்புல அடக்கம் பண்றது, குறிப்பா பொரல்ல மயானம் எல்லாம் ரொம்ப பெரிய இடங்கள். அப்ப அங்கனாலும் 10,000 15,000 பெருமதியாக நம்ம கட்டணம் செலுத்தி ஆகணும். அப்ப இப்போ அது முற்று முழுதா இல்லாம நீக்கி இருக்காங்க அந்த கட்டணம் செலுத்துறத. சோ அது வந்து முக்கியமே ஒரு மரணம் சம்பவிச்ச ஒரு நேரம் தான்.
அதுக்கு என்ன நடைமுறை கையாளுறாங்க? அந்த ஒரு ஆள் மரணிச்சா அது எப்படியான வகையில்? இப்ப உதாரணம் ஒரு மரண வீடு நிகழ்ந்த அடில்சான், அந்த மரண வீடு வந்து அவங்களுக்கு துக்கத்துல இருப்பாங்க. அவங்க என்ன நடைமுறையை கையாளுறது, இல்ல ஆறு கூட இந்த விடயத்தை கையாளுறது?
ஆமா. இல்ல இனி ஓகே. இனி வந்து இப்ப போயிட்டு அங்க வந்து செமெட்ரியில பேசிட்டு வந்துட்டாலே ஓகே, அவங்க சொல்லுவாங்க அதுக்கான இட வசதி எல்லாம் அவங்க பேசிடுவாங்க, அதெல்லாம் பாத்துக்குவாங்க. ஆனா இதுவரை கட்டணங்கள் அவங்க பெற்றுத்தான் அந்த வேலைகள் நடக்கும். ஆனா இனி கொழும்பு மாநகர சபை கீழே வர மயானங்கள்ல வந்து அந்த செயற்பாடு இல்லை. இலவசமா நல்லடக்கம் பண்றதுக்கான வேலைகளை இனி பாத்துக்கலாம். அந்த சலுகையை வழங்கியிருக்காங்க. விராய்க்கிளி பர்தசார் மேயர்.
இது இது எதிர்கட்சிகள் கண்டனம் தெரிவிக்க இல்லையா?
அதுக்கு இனிதான் பார்க்கணும். ஏன்னா அந்த அறிவிப்பு வந்து இன்னைக்கு தான் அவங்க ஒபிஷியலா அறிவிச்சிருந்தாங்க கொஞ்ச நேரத்துக்கு போத. இப்ப இதுக்கு என்னென்ன கதை வரும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாகாண சபை தேர்தலை இலக்காக வைத்து மக்களை வழிநடத்தும் தேசிய மக்கள் சக்தி.
அதே மாதிரி மாநகர சபையில இருந்து இன்னொரு விஷயம், இன்னைக்கு நம்ம முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் இப்ப என்பிபி பட்ஜெட்டுக்கு ஆதரவா கை தூக்கி இப்ப அவங்களுக்கு ஒரே பிரச்சனை ஆகிருச்சு.
உண்மையிலே
இன்னைக்கு கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் பதவியிலிருந்து அவங்கள நீக்கிட்டாங்க ஒபிஷியலா. அதுக்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாக இருந்துச்சு. கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சொஹாரா புகாரி கடந்த கொழும்பு மாநகர சபை தேர்தலில் வந்து பட்ஜெட் வரவு செலவு திட்டத்தில் வாக்கெடுப்பில் கட்சியின் அறிவுறுத்தலுக்கு மாறாக தன்னுடைய வாக்கை என்பிபிக்கு சார்பாக வழங்கியதன் காரணமாக கட்சியினால் ஒழுக்காட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாம். அதை அடுத்து sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் நாயகம் ஜனாதிபதி சட்டத்தரணி பார்லிமெண்ட் உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான நடவடிக்கை எடுத்திருந்தாரு. இதன் விளைவா உரிய முறையில் சொஹாரா புகாரி தனது பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார் என்பது தேர்தல் ஆணையாளரிடமிருந்து அனுப்பப்பட்ட அறிவித்தலில் அதிகாரப்பூர்வமா இன்னைக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த கடிதம் இப்ப நீங்க பாக்குறீங்க. அவங்க வந்து மாநகர சபை பதவியிலிருந்தும் கட்சியிலிருந்தும் நீக்கிட்டாங்க, அந்த மாதிரி சொல்லப்படுது.
அப்படின்னா ரவுஃப் ஹக்கீமை முதல்ல எத்தனை நேரம் நீக்கி இருக்கணும்.
அதுதானே.
இதுல டெல்சான் அப்படின்னா முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் உட்பட அதுல அவங்க சொல்ற மாதிரி அதுல போராளிகள், காங்கிரசின் போராளிகள் பலர் கரதரம் கட்சியில விதிமுறைகளை மீறி இருக்கிறாங்க. போறது வாரது, இந்த ஹிஸ்புல்லா பொறுத்தவரை சொல்ல போனா லீடர் ரெண்டு லீடரா கழுவி ஊத்துனவர்.
ஆமா, மாறி மாறி பல முடிவுகள் எடுத்திருக்காங்க.
அது மாதிரி இப்ப அது அந்த கட்சி நீ அந்த கட்சியில பொலிசிக்கு அந்த முடிவெடுக்கப்பட்டிருக்கிறான். அந்த கட்சி ஒரு கொள்கை இல்லாத கட்சி. இப்ப பாத்தீங்கன்னா இன்னொரு விடயம் போகுது டெல்சான். அமரகீர்த்தி அத்துக்கோரளவை படுகொலை செய்ய தூண்டுதலாக செயற்பட்டவர்கள் சுதந்திரமாக உள்ளனர் என பொதுஜன பெரமுனவினுடைய செயலாளர் நாயகம் சாகர காரியவசம் சொல்லியிருக்கிறார். அப்பாவி மக்கள் வீதியில் படுகொலை செய்யப்படும் அளவுக்கு குரோதத்தை விதைத்தனவர்கள் இன்று நாட்டின் ஜனாதிபதி மற்றும் அமைச்சர் பதவிகளுக்கும் நாடாளுமன்றத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள் என அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். குறிப்பாக மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர்களுக்கு எதிராக பொதுஜன பெரமுன, அதாவது பொதுஜன பெரமுன முன்னணி என்றார் அவர். பொதுஜன முன்னணியின் எதிர்கால அரசாங்கத்தின் கீழ் நிச்சயமாக இது என்ன, இது எனக்கு விளங்கலை. நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்திருக்குது. நீதிமன்றத்தை அவர் பிள்ளையா வழிநடத்த விളിக்கிறாங்க. அதாவது நெல்சன், ஏதாவது நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தா நீங்க நேற்று சொன்ன மாதிரி தான், ஆனால் ரெண்டு அங்க திருகோணமலை சொன்ன மாதிரி தான் அவங்களோட தீர்ப்பு கொடுத்தா நீதிபதியை மிரட்டுற மாதிரி என்ன இருக்கு மறைமுகமா?
இப்படித்தான் இப்ப இப்ப அதுதான்
இப்ப இவங்கள் மறைமுகமாக பாருங்க, ஜேவிபியின் தலைவர்களுக்கு எதிராக பொதுஜன பெரமுன ஆட்சி அதிகாரத்தின் கீழ் அரசாங்கத்தின் கீழ் நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறான நபர்கள் ஆட்சியில் இருக்கின்ற சூழலில் கூட நீதிமன்றம் இவ்வாறான தீர்ப்பொன்றை வழங்குவதற்கு வலுவடைந்தமை தொடர்பில் நாம் நீதிமன்ற தலை வணங்கி நன்றி தெரிவித்து பாராட்டுகிறோம். எனக்கு விளங்கல.
அதான் இப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் நேத்து இந்த நம்ம நியூஸ் இன்சைட் நிகழ்ச்சியில இது சம்பந்தமா நான் ஒரு விரிவா சொல்லியிருந்தேன் விளக்கம்.
அதாவது
என்னன்னா, இப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அமைதியா இருந்தாங்க. அமரகீர்த்தி அத்துக்கோரல இப்ப 2022 மே 9ஆம் தேதி இப்படி அடியாயமா அடிச்சு கொல்லப்படுறாரு. அது போராட்டத்தினால ஏற்பட்ட அந்த கலவரத்தில் ஏற்பட்ட ஒரு மரணம். முதல்ல அவருடைய மெய்ப்பாதுகாவலர் துப்பாக்கி எடுத்து அந்த இடத்துல சுடுறாரு. அதனால 2 பேர் அங்கன துப்பாக்கி சுட்டு காயங்களுக்கு இலக்காகி அங்கன ஒருத்தர் உயிரிழக்கிறாரு, இன்னொருத்தர் படுகாயங்களுக்கு உள்ளாகிறாரு. அதன் காரணமா அங்க சுத்தி இருந்த எல்லாருமே கோபப்படுறாங்க. அந்த கோபத்தின் அடிப்படையில தான் இவங்க 2 பேரும் அடி எங்க ஆளுங்களை ஒரு பொதுமகனை சுட்டுட்டியா, இதுதானே உங்களுக்கு ஏற்கனவே ராஜபக்சர்களுக்கு எதிராக போராட்டம் நாடு ஃபுல்லா வெடிச்சிருச்சு. இப்ப இதுல இவனுங்க துப்பாக்கியை வேற சுட்டோன்னே ஆட்களுக்கு கோபம் வருமா வராதா? அதனால அவங்க விரட்டி போயிட்டு தாக்கி கொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல கட்சி பேதம், எந்த விதமான கட்சி பேதமும் இல்லை. அங்க எல்லா ஆதரவாளர் பொதுமக்களா இருக்காங்க. ஏன்னா அதுக்கு முதையே இங்க இருக்க எல்லா பெட்ரோல் செட்டு, கேஸ் கடைகளுக்கு முன்னுக்கு, சாப்பாடு கடைகளுக்கு முன்னுக்கு எல்லாம் பொதுமக்கள் தான் வரிசையில் நின்றாங்க. அந்த பொதுமக்கள் வரிசையில் நின்று பல பேர் உயிர் நீத்தார்கள். ரைட்டா? பெட்ரோலுக்கு இரவு பகலா சாப்பிடாம இருந்து மயங்கி விழுந்தாங்க. எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, நெஞ்சு வலி வந்தெல்லாம். அப்ப ஆனா கட்சி சார்பா யாருமே இல்ல, போராடினது யாருமே கட்சி சார்பா இல்ல. கட்சி சார்பா இருந்தாங்க தான் உள்ளுக்கான பெரும்பாலானவர்கள் பொதுவாக சுயாதீனமாக வந்தவங்க. ஆனா இன்னைக்கு ராஜபக்ச தரப்பு என்ன சொல்லுதுன்னா, 12 பேர், இந்த 12 பேரும் ஜேவிபி காரணங்க. ஜேவிபி இப்ப இன்னைக்கு ஆட்சியில் இருக்க ஜனாதிபதி அநுர குமாரதிசாநாயக்க, லால்காந்த, சுனில் அந்துன்னத்தி, இவர் அரச நாணயக்காரர், நம்மட அரச நாணயக்காரர் நீதி அமைச்சர், அவரெல்லாம் அப்ப பேசின விஷயங்கள் வீடியோ இப்ப எடுத்து போட்டுட்டு பாருங்க, இவங்க தான் இந்த 12 பேர்த்த கொலை செய்கிற அளவுக்கு மாத்தினது இந்த இவங்க தான். அப்ப இவங்க எல்லாம் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்களே, அப்ப இன்னைக்கு இந்த குடும்பங்கள் அழுகுதேன்னு இப்ப பிளேட்டை மாத்துறானுங்க. இப்ப வாய் இவங்க வாய் இவங்க உருட்டுன்னு சொல்லிட்டு பேசாடுங்க இருக்கதா இருக்கு. என்ன செய்ய
இல்ல நெல்சன், இதுல நேற்று நீங்க சொன்ன ஒரு விடயம் தான், நீதிமன்றத்தை இவங்கள் மிகவும் ஒரு இலகுவான வார்த்தையால மறைமுகமா எச்சரிக்கிறாங்க.
மறைமுகம் அது விளங்க திட்டது.
நேற்று திருகோணமலை நீதிமன்றத்துல கசப்ப தேரர் தலைமையிலான அணியினரும் அதைத்தான் செய்தது.
ஆமா.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஜேவிபி தலைவர்களுக்கு எதிராக பொதுஜன முன்னணியின் எதிர்கால அரசாங்கத்தின் கீழ் நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறான நபர்கள் ஆட்சி இருக்கின்ற சூழலில் நீதிமன்றம் இவ்வாறான தீர்ப்பு ஒன்று வழங்குவது வலுவடைந்தமை தொடர்பில் நாம் ஜேபி காராக்களுக்கு தான் தீர்ப்பு வழங்குனு இவங்களோட அர்த்தம்.
அந்த இவங்க அர்த்தம் அப்படிதான். இப்ப இது வந்து இப்ப 12 பேத்துக்கு மரண தண்டனை கொடுத்தது வந்து நல்லம். அது வந்து அரசாங்கம் இல்ல, நீதிமன்றம் அரசாங்கத்துக்கு எதிரா.
ஆமா.
இப்ப கசப்ப தேரர் அங்க உள்ளுக்கு அடைச்சிருந்தது இந்த அரசாங்கம். என்ன நியாயம்? என்ன இது? இது லாஜிக்கே இல்லாத ஒரு அரசியல் தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்ப.
ஆனா இலங்கையில இருக்கிற நீதித்துறையை பற்றி டெல்சான் உண்மையா பெருமையா சொல்றதுக்கு இல்ல.
ம்.
கூடுதலான நீதிமன்ற தீர்ப்புகள் கிட்டத்தட்ட நீதிமன்ற தீர்ப்புகளை வகப்படுத்த இயலாது. சுயாதீனமா தான் நீதிமன்ற தீர்ப்புகள் வழங்கப்பட்டது. சுயாதீனம் நீதிமன்றம் தண்ட இறையாண்மைக்கு உட்பட்டு தான் தீர்ப்பு வழங்கியிருக்க ஒழிய ஒரு தரம் அவங்கள அப்படி தீர்ப்பு வழங்கியிருந்தா சிராணி பண்டாரநாயக்கா அன்றைக்கு மைந்தையால தூக்கி எறிஞ்சிருக்கப்பட மாட்டான்.
ஆமா. அது சரி. ம்.
அவ்வளவுதான் உதாரணம்.
ஆமா.
சிராணி பண்டாரநாயக்கா ஏன் தூக்குனது? நாமல் ராஜபக்ச சொன்ன ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டுல, மாகாண சபை சட்ட திருத்தம் உண்டு, அதுக்கு எதிரான தீர்ப்பு.
ம், ம்.
அப்ப யோசிச்சு பாருங்க, அன்றைக்கு எப்படி உயர் நீதிமன்ற நீதிபதி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிருக்கிறாங்க.
அவர் ஆமா.
அவ எதிராக தீர்ப்பு கொடுத்தனா அவ தூக்குனது. இப்ப அந்த வகையில இலங்கையில இருக்கிற நீதித்துறையை கிட்டத்தட்ட மஹிந்த ராஜபக்சே தரப்புகள் நீதித்துறையை மிரட்டுற மாதிரி செயற்படுறது வந்து ஆரோக்கியம் இல்லை. இந்த செயற்பாடுல கவனமா இருக்கணும். உங்களுக்கு எரிச்சல் இருக்கலாம் டெல்சா, ஆனா இப்படி ஒரு வகுத்தெரிச்சல் உண்மையில உங்களுக்கு நல்லதில்லை, உங்களோட உடம்புக்கு நல்லது இல்லை.
<laughs> ஏன் ஏன் என்ன?
சரி, ஒரு ஜனாதிபதி உங்களுக்கு என்று சொன்னதப்ப சும்மா உதாரணத்துக்கு நீங்க கோவிச்சு உங்களோட ஆத்துக்காரி புற கோவிச்சு கொண்டாலும் இல்ல, ஒரு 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 நீண்ட காலமா போராடி கொண்டிருக்கிற மக்கள் எங்களுக்கு அடிப்படை வேதனத்தை உயர்த்துங்கண்டு அந்த மக்களுக்கு காசு அந்த வேதனை உயர்வு செய்த உடனே தென்னிலங்கை நடிகர்களை விடவும் ஜனாதிபதி அனுரகுமார நன்றாக நடிக்கிறார்.
ம். அதான், அதான், அதான். <laughs> ம். ஆ.
நேற்றைய தினம் ஜனாதிபதி நுவரெலியா விஜயம் செய்தது தொடர்பான காணொளிகளை இணையத்தில் பகிர்ந்தப்பட்டிருந்தன. குறிப்பாக தேயிலை கொழுந்து பறிக்கும் பெண்களை அவர் நேரடியாக தேயிலை தோட்டத்தில் சென்று சந்தித்தார். ஜனாதிபதி ஒரே ஒரு விடயத்தை மட்டும் மறந்து விட்டார் எனவும் பெருந்தோட்ட லயன் அறைகள் ஒன்றுக்கு சென்று சாப்பிடும் காட்சி மட்டும் எடுக்கப்படவில்லை. மரிக்கார், நீங்க நான் சொன்னதை கேட்டிருக்கிறீங்க.
<laughs> மதிக்கா.
நான் சொன்னது என்ன, அதை மட்டும் ஒரு கால் செய்யுங்க ஜனாதிபதி அடுத்த போகல. நான் அந்த ரொட்டி அந்த கறியெல்லாம் அந்த மக்களோட சாப்பிட்டது.
<laughs> ஆ.
அப்ப வேற நாட்டு நடப்பு கேட்டிருக்கிறார், அவ்வளவுதான்.
ஆ.
දකුණු ඉන්දියාවේ නළුව පරාදයි. දකුණු ඉන්දියාවේ නළුව පරාද එකක් අමතක වෙලා තිබ්බා. ඔය වතුකරේ ලයින් එක කියලා කෑම කන ෆොටෝ එකක් ආවේ නෑ. ඒක අමතක වෙලා මං හිතන්නේ.
சரி.
ஆனா டெல்சான் ஒரு ஒரு நல்லது நடக்கக்குள்ள பாராட்டுங்க பிள்ளைகள்.
<laughs>
இப்ப நாங்களே இதுல அரசாங்கத்தை நேற்று விமர்சிச்சோம் நாங்க என்ன, இந்த அரசாங்கத்தை நேற்று ஆனா நல்லது நடக்கக்குள்ள என்னண்டு நீங்க அதை தட்டி கொடுக்காம போவீங்க.
அது ம். கட்டாயம், கட்டாயம். ஆமா, ஆமா.
இப்ப இவங்களுக்கெல்லாம் பகுத்தறிச்சல் என்னன்னு சொன்னால் கனவேற பொலிட்டிக்ஸ் வந்து அப்படியே என்ன சொல்றது, கான்கிரீட் இல்ல இல்ல பங்குரோத் இல்ல, கான்கிரீட் போட்டு மூடுபடுது.
வங்குரோத்து அடைஞ்சிருச்சு. வங்குரோத்து.
ஏரியா ஏரியாவும் மூடப்படுது.
ஆமா.
ஒவ்வொரு ஏரியாவும் கான்கிரீட் போட்டு மூடப்படுது. அந்த வகுத்தறிச்சல் தான் இது. அனுர பிழை செய்தா பிழைதான், அதுக்கு மாற்று கருத்து இல்லை.
அதோட இப்ப ஜனாதிபதி அன்ற போனாலும் அந்த இடத்துல மக்கள் சொல்ற வார்த்தைகள், அவங்க எப்படி ஜனாதிபதியை அநுரகுமார திசாநாயக்கா பார்த்து சந்தோஷத்தை மனசுல இருந்து வர சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது வந்து இங்க பல பேருக்கு வைத்தறிச்சலை உருவாக்கி இருக்கு.
ஆனா
அது வந்து இந்த ஒவ்வொரு வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷன்லயும் கொஞ்சம் பேர் பார்க்கக்கூடியதா இருக்கு.
அவரை நடிகர் இருக்கட்டும், நடிகர் எல்லாம் போட்டு அது ரெண்டாவது பிரச்சனை. நல்லது செய்தா பாராட்டும், அவ்வளவுதான்.
கரெக்டா மக்களுக்கு ஓகே, மக்கள் ஏத்துக்கிறாங்களா ஓகே.
கொழும்பு மாநகர கொழும்பு மாநகர சபை ஏரியாவில் சார் எவ்வளவு மக்கள் இறந்தா இந்த 10,000 15,000 தேடுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
அப்புறம் அந்த டைம்ல ஆன் ஸ்பாட்ல நம்ம குடுக்கணும், குயிக்கா அதை அடக்கம் பண்ணி ஆகணும்.
வட்டி
என்ன செய்யறது, கஷ்டம்.
அந்த வட்டிக்கு வாங்கி கூட உடல் அடக்கம் செய்யறாங்கன்னு சில பேர்.
நடந்திருக்கு, நடந்திருக்கு உண்மைதான்.
அப்ப அதெல்லாம் அப்ப என்பிபி ஜேவிபி மீது விமர்சனம் இருந்தா வைப்போம்.
அப்போ நிச்சயம்
மாநகர மேயர் பிளவிட்டா பிள்ளைதான், அடிப்போம், அதுல பிரச்சனை இல்லை.
கரெக்டா. ம்.
எனக்கு விளங்கல, எதிர்கட்சி என்றால் எல்லாம் விமர்சிக்கிற எதிர்கட்சி என்றதான் எனக்கு இருக்கிற கேள்வி.
ம். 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 அதே மாதிரி தான் இப்ப 20ஆம் தேதி ஏற்கனவே தேரர்கள் வாரத்துக்கு இருந்தாங்க.
இது இந்த
இப்ப இன்னைக்கு முருத்தட்டுவே தேரருடைய தலைமையில ஒரு ஊடக சந்திப்பு நடந்துச்சு. வந்து சரியா ஒரு காது கேட்குது இல்ல. ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, பக்கத்துல இருக்கவர்கிட்ட திரும்பி என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பக்கத்துல இருக்க தேரர் வந்து சொல்றாரு, இதான் கேட்கிறாங்கன்னு அவர் பதில் சொல்றாரு. இப்ப அப்படி இருக்க ஒருத்தர் இப்ப இது அவரோட தலைமையில ஒரு பெரும்பாலான பெருந்திரளான ஒரு தேரர்கள் குழு வந்து 20ஆம் தேதி கூட்டு வராங்க. இப்ப இது ஆரம்பத்துல எப்படி சொல்லப்பட்டுச்சுன்னா, இது வந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு அந்த ஊடக சந்திப்புல சொல்லிட்டாரு, இது வந்து ஒரு மாநாடு, அதாவது பௌத்த மதத்தை காப்பாத்திக்கிறதுக்கும் இந்த பௌத்த நாடை பாதுகாக்கிறதுக்கும் பௌத்த விழுமியங்களை சரியா பின்பற்றதுக்கும், அதுவும் மட்டுமல்ல பௌத்தர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டுல சமூகத்துல வாழ்ற எல்லாரும் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிற நிலையிலையும் ஒரு மாநாடு நடத்துறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்களாம். அப்ப இது ஆர்ப்பாட்டம் இல்லையா, மாநாடுன்னு இன்னைக்கு தேரர் சொல்றாரு. அவ பாத்துக்க.
இது நல்லது நடந்தா நல்லதுதான் நாட்டுல.
ஆமா, அது சரி. ஆனா இந்த முக்கியமா வட்டுக்கோட்டை இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பா போயிருச்சு. இந்த 17 வயது சிறுவன் சுடப்பட்ட சம்பவம், அதுல நேர்மறையான பல விஷயங்கள் நடந்திருக்கு, பல உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கா இல்லையாங்கிறது இப்ப கேள்வியா சமூகத்துல எழுப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன ஏதோ அப்டேட்ஸ் வந்துச்சா உங்களுக்கு?
நான் நேற்று செய்திகளுக்கு அப்பால முழுமையா இந்த விடயத்தை சொன்னேன் நான் டெல்சான். இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஒரு குற்றம் செய்த என்று சொல்லி நீங்க சந்தேகிச்சா அதுக்கு துப்பாக்கிச்சூடு முடிவில்லை.
ஆமா. ம்.
அதுக்குன்னு உரிய நடைமுறை இருக்குது, அந்த நடைமுறையை பின்பற்ற வேணும்.
ம்.
ஆனா அந்த வாகனம் நிறுத்தப்பட்ட விதம், அந்த வாகனத்துல இருக்கிறது, இப்ப குடும்பத்தார் தரப்புல உயிரிழந்தது வந்து அவர்களோட உறவு, அவங்கள பொறுத்தவரை அது மிகவும் ஒரு நெருடலானது.
ஆமா. ஆமா.
ஆனா போலீசார் சட்டத்தை கையில் எடுக்கிறது வந்து உண்மையை ஏற்றுக்கொள்ளல. மற்ற நேற்று நான் இன்னொரு விடயத்தை சொன்னேன்னு சொன்னால், அதை விசாரிக்கிறதுக்கு வந்து யாழ் மாவட்ட போலீசார்களை ஒன்று சேர்த்து ஒரு என்ன சொல்ற விசாரணை குழுவை நியமிச்சது பிழை. அதை நீதிமன்றத்துல பாதிக்கப்பட்ட தரப்பு வலியுறுத்த வேணும்.
ஆ.
மற்றது அவர்கள் தரப்புல எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் நீதிமன்றத்துல கவனத்துக்கு போலீசார் கொண்டு போகல.
ம்.
3-4 இடத்துல போலீசார் தரப்புல. ஆனா அந்த வாகனத்தை பாத்தீங்கன்னா டெல்சான், அது மிகவும் நேர்த்தியா நிறுத்தப்பட்டிருக்கு.
ம்.
ஒரு வாகனம் ஓடி போக்குள்ள துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட அந்த வாகனம் எப்படி போகும்? ஏதோ ஒரு திசையை நோக்கி நகரும். அந்த வாகனம் நேர்த்தியா இருக்குது. அல்லது அந்த வாகனம் நிறுத்தப்பட்ட பின்னர் சுடப்பட்டதாகத்தான் இப்போதைக்கு அதை நாங்க எடுத்துக்கொள்ளலாம். அதோட போலீசாருக்கு ஒரு குழப்பம். அந்த பொடியன் 2008 நவம்பர் மாதம் பிறந்திருக்கிறார். அப்ப அவருக்கு இப்ப 17 வயது நடந்து கொண்டிருக்கு, 18 வயது தொடங்கல. போலீசார் ஊடக அறிக்கையில வந்து நேற்றைய தினம் 19 வருது, நேற்று முன்தினம் வந்து 17 வருது.
ம்.
இது ஒரு பெரிய குழப்பம்ன்றதை விட போலீசார் இந்த
ஆமா. ஆனா நேற்றைய தினம் அவருடைய பர்த் சர்டிபிகேட்டை வெளியிட்டு இருந்தாங்க. 17 வயது சிறுவன் உறுதியாகி இருக்கு. ஆனா எதை எப்படி இருப்பினும் அந்த வேன்ல முன்பக்கம் சரியா சாரதிக்கு நேரா துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு கண்ணாடியில. அதனாலதான் அவருடைய மூளை பகுதிக்கு நேரா துப்பாக்கி ரவை துளைச்சு
சார், இப்ப சாரதி ஓடி வரக்குள்ள துப்பாக்கி பிரயோகம் நடந்தா என்ன நடக்கும்? வேன் ஏதாவது சைட்டுக்கு போகும்.
வேன் எங்கேயோ போயிருக்கணும்.
இது நீங்க பாத்தீங்கன்னா ரோட்ல நடுப்பகுதியிலையும் இல்ல, ஒரு ஆகிலும் சைட்டுக்கும் போல ஒரு நேர்த்தியா நிறுத்தப்பட்டிருக்கும்.
ஆமா.
ஒரு வாகனம் ஒரு எப்படி ஒரு போலீசார் சோதனை செய்யறதுக்கு தயாரான போது நிறுத்தப்படும், அந்த இடத்துல நிறுத்தப்பட்டிருக்கு.
ம்.
இதை அதாவது போலீசார துப்பாக்கி சுட்டு ஒரு போது நியாயப்படுத்த இயலாது. என்னன்னா அது கண்டிக்கத்தக்க விடயம் தான். இது இப்ப நீங்க திருட்டுக்கள் அல்லது பல குற்றச்செயல்களை தடுக்கிறேன்னு சொன்னா எல்லாரையும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்றா என்னண்டா அப்படி சட்டம் ஒழுங்கு அப்படி
அதான் நான் பாப்போம். இப்ப விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு, வழக்கு விசாரணை நடக்குது. சோ என்ன எப்படி இதை முடிப்பாங்க அப்படிங்கிறத நாங்க நிச்சயம் பார்க்கணும். ஆனா இன்னைக்கு அதுக்கு ஆமா இன்னைக்கு அதான் குழப்பம்.
இல்ல முடிக்கிறல்ல. இது இப்ப நீதி, இது இப்ப
அந்த உறவினர்கள், அவருடைய உறவினர்கள் எல்லாம் போலீசாரோட ஒரு முரண்பட்டு பரபரப்பா ஆயிடுச்சு அந்த பகுதி அப்படியே.
போராட்டம் செய்யறாங்க. இல்ல இப்ப நீதிமன்றம் நான் நினைக்கிறேன் இந்த விடயத்துல நீதிமன்றம் மிக நுணுக்கமா இந்த விடயத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கும். சில பல நீதிமன்றம் ஒரு சுயாதீனமான விசாரணை ஆணைக்குழுவை நியமிக்க சொல்லி கேட்கலாம். இப்ப நீதிமன்றம் இந்த விடயங்கள்ல கடுமையா இருக்கிறாங்க. அதாவது நீதியை வழங்கணும்ன்றதுல அது குற்றம் செய்தால் குற்றம் தான், அதுல மாற்றம் இல்லை. ஆனா போலீசார் நடந்து கொண்ட விதத்துல கொஞ்சம் அந்த போலீசார் அந்த துப்பாக்கி பிரியம் குற்ற செயல்கள்ல ஈடுபடலாம், ஈடுபட்டிருக்கலாம், அல்லது அவர்களுக்கு துப்பாக்கி தான் முடிவுன்றது ஒரு பிழை. அதை எல்லாரும் பிறகு அட்வான்ஸ் எடுத்துருவாங்க சார்.
ஆமா
என்ன நடந்தாலும் எல்லாருக்கும் படியா தான் இருக்கும் பிறகு.
ஆமா.
அதான் இதுல பார்க்க வேண்டும், வேற ஒன்றும் இல்லை. மற்றது வேற இன்னும் ஒரு விடயம் சொல்லப்படுது டில்சான், மேலதிகமா வந்திருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு தொடர்பான முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க மற்றும் தற்போதைய அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சட்டம் அதிபருக்கு அறிவித்தல் அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நாட்டில் பெண்கள் மற்றும் ஆண்கள் அவர்களின் உயிரியல் அடிப்படையை பொருட்படுத்தாமல் அவர்களின் விருப்பத்துக்கேற்ப அறுவை சிகிச்சை மூலம் தங்களின் பாலியல் அடையாளத்தை மாற்றிக்கொள்ள உதவும் முந்தைய மற்றும் தற்போதைய அரசாங்கங்களால் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் சுற்றறிக்கைகள் சட்டவிரோதமானவை என தீர்ப்பை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு பரிசீலித்த பின்னர் வழங்கப்பட்டுள்ளது இந்த குறித்த உத்தரவு. அதன்படி மனு ஜூலை 20ஆம் தேதி மீண்டும் பரிசீலிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வார காலத்துக்குள் பிரதிவாதிகளுக்கு அறிவிப்பு அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு மனுதாரர்கள் 3 பேர் கொண்ட அமர்வு உத்தரவிட்டுள்ளது. 3 பேர் கொண்ட நீதிபதிகள் கொண்ட அமர்வு. ஒரு சீரியஸான வழக்கு, மிக முக்கியமான ஒரு வழக்கு டெல்சான்.
ஆமா ஆமா.
இது இப்ப பெரிய அளவுல ஊடக பரப்புல பேசப்படல, மிக மிக முக்கியமான ஒரு வழக்கு.
ம்.
இது ஒரு இலங்கையில மாற்று பாலினம் தொடர்பில் அறுவை சிகிச்சை செய்வது தொடர்பில் நிலைப்பாடு தொடர்பான வழக்காக தான் இது இருக்குது.
ரைட்.
3 ஜனாதிபதிகள், முன்னாள் ஜனாதிபதி இருவர் அனுரகுமாரவும் இதுல நீதிமன்றத்தால அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.
நடக்கும்.
இவ்வாறான சிச்சுவேஷன் தான் போய்கொண்டிருக்கு டில்சான்.
ஆமா ஆமா ஆமா.
மேலதிகமா
கொழும்புலையும் அதே மாதிரி தான். இனி அப்டேட்ஸ் பார்க்கணும். நாளைக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச வருவார்னு எதிர்பார்க்கப்படுது. நாங்கள் ஏற்கனவே பேசியிருந்தோம். நாளைக்கு தினத்துக்கு அவர் வந்திருக்கணும். ஸோ பார்ப்போம். நாளைக்கு
நாளைக்கு ஒரு வீட்டை போகலாம், விசாரணை முடிஞ்சு வீட்டை போகலாம். Don't worry.
விசாரணை முடிஞ்சு வீட்டை போகலாம் வேணாம்.
அங்க தேடி தேடி பார்த்த அளவுல சிச்சுவேஷன் பிள்ளையா இல்லை. விசாரணை முடிச்சிட்டு போகலாம். ஆனா வந்து இருக்கத்தான் வேணும். அதுக்கு பிறகு
சரி. அப்ப நாளைக்கு வருவாரா மாட்டாரா அப்படிங்கிறது கேள்வி இருக்கு. ஆனா வருவாருன்னு இப்போதைக்கு சொல்லப்பட்டிருக்கு.
டில்சான்
பார்ப்போம்.
நோட் the point, இருக்கத்தான் வேணும். ஆனா நாளைக்கு வந்து இருக்க தேவையில்லை.
நாளைக்கு அது சரி. இல்ல, நேற்றைய இந்த நீதிமன்ற வழங்கின தீர்ப்பு 12 பேருக்கான மரண தண்டனை தீர்ப்பு, அது வந்து முக்கியமே ராஜபக்ச பக்கமும் கொஞ்சம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்கிறாங்க. ஏன்னா அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கு பிரதான காரணம் என்ன அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குதானே. ஏன்னா இப்ப எங்கெங்க இருந்து இப்ப ஒரு அமைதி ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ரைட், நடக்கிறது ஓகே, நடந்துட்டு போட்டோம். ரைட், அது மக்களுடைய கருத்தை அவங்க தெரிவிக்கிறாங்க. இவரை சண்டி ஜனரை காட்ட அலரி மாளிகை இவருடைய ஆட்கள்லாம் கூப்பிட்டு எடுத்து அங்க ஒரு மீட்டிங்கை வச்சு அந்த மீட்டிங்ல எல்லாம் பேசி இவங்களே ஒரு காக்காவை சுட்டு தொங்க போட்டா மத்த காக்கெல்லாம் பறந்து போயிருன்னு ஒரு கதையை விட்டாரு. அந்த கதை தான் கடைசியில் இவங்க எல்லாம் வெளியே வந்து அங்க இருக்க எல்லாத்தையும் அடிச்சு துரத்துறதுக்கு காரணம். அடிச்சு துரத்துற காரணம் பிறகு எல்லாம் கொழும்புல இருந்து வெளியே ஓடவும் தான் இந்த பிரச்சனை நாடு பூரா பரவுனுச்சு.
இல்ல அந்த
ஸோ அதுக்கு பாரிய பொறுப்பு மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, ஜொன்ஸ்டன், அங்கிட்ட மஹிந்தானந்த அழுத்கம அவர் என்ன பொருளுக்கு இப்படி பல பேர் சொல்லி ஆகணும்.
டில்சான் மெல்ல மெல்ல நடந்து வருகிறது, கணக்கா வந்து நிக்கும் வாசல்ல.
நடந்து வருது. அது சரி.
அப்ப வந்து ஏறுங்க போவோம்னு போவாங்க.
நான் நினைக்கிறேன் இப்போ ஜனாதிபதி அவர் இதுல நீதிமன்றத்துல நேரடியாக அவர் எதுவும் தொடர்பட மாட்டாரு. ஏன்னா நீதிமன்ற கட்டமைப்பு சுயாதீனமா செயற்படுத்தி இவர் கைப்போட போக மாட்டாரு. ஆனா இப்ப நாங்க சொன்ன இந்த விஷயம் நினைக்கிறேன் அடுத்த எக்ஷன் அங்கிட்ட அந்த பக்கம் திரும்ப இருக்கும்னு எனக்கு ஒரு மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு.
அப்படியே நடக்கட்டும்.
நடக்கட்டும். <laughs> ரைட், ஓகேண்ணா,
ஓகே டில்சன், அப்ப நாளை சந்திப்போம்.
நாளைக்கு சந்திப்போம்.
நாளை சந்திக்கிறேன். நாளை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க ஐயா. அவர் பெரிய வார
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அப்டேட்டா வருவாரா மாட்டாரா?
வருவார்.
வருவியா வரமாட்டியா, வரலேனா உன் பேச்சிக்கா.
Okay, bye.
Okay, bye.
Sri Kalimatha ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு.